ஆமாண்ணா, ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு இருந்துண்ணே படம்லாம். நான் இந்த மாதிரி படம் எங்கேயுமே பார்த்ததில்ல. படம் அந்த தாத்தாலாம் உள்ளே என்ட்ரி ஆனார் பேர் மொமாலு.
தாத்தா ஒரு மந்திரத்தை போட்டாரு. மந்திரத்தை போட்ட உடனே தாத்தா சரு புருன்னு போனாரு.
ஆக்சுவலி இங்கே வந்தவங்க யாருக்குமே படம் என்னங்கிற கான்செப்டே புரியல. இது தசாவதாரத்தில் பத்தாவது அவதாரம் கல்கி, அது சம்மந்தப்பட்டது தான் இருக்குது. மற்றபடி படம் சொல்ல போனால் கிராஃபிக்ஸு செம்மையாக இருக்குது. நம்ம பசங்களாம் இப்படிலாம் படம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு. அவதாரம் மிஞ்சுமாலாம் தெரியல, பட் சூப்பராக இருக்குது. Next part waiting.
Part டூக்காக வெயிட்டிங்க. Part one ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. பார்ட் டூ கமலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்குள்ளே அவர் செத்துருவாரா என்னன்னு தெரில. பார்ட் எடுக்கிறது கமல் கமல் ஒரே ஒரு தடவை தான் காட்டினாங்க. செகண்ட் பார்ட் எடுக்கிறதுல உயிரோட இருப்பாரா என்னன்னு தெரில. சீக்கிரம் எடுத்து முடியுங்க. ஆ, ஹாலிவுட் ரேஞ்சுக்கு அவர் அவர் கமல் மாதிரியே தெரில. அவரோட அண்ணன் வந்து சுரி, அவர் அண்ணன் இருக்கார்ல, அவர் மாதிரி இருந்தார். ஆ, சாரிதாசன் மாதிரி இருந்தார்.
நான் என் பேரே கமல் கண்ணன் தானே. அவருக்கு ஆக்டிங் சொன்னானே நானே உள்ளே வந்தேனே டிக்கெட் எடுத்துகிட்டு தரமாக இருந்ததுண்ணே.
நல்லா இருக்கு தலை, நல்லா இருக்கு தலை, சூப்பராக இருக்குது படம். சரிங்களா? என்ன கொஞ்சம் லேக் இருக்குது, சின்ன சின்னதாக லேக் இருக்குது. கமல் நாங்கள் முன்னாடியே கமல் வருவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கமல் லாஸ்ட் சீனில் தான் வராரு. மற்றபடி அமிதாப் பச்சனுக்கு மெயின் இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுத்துருக்காங்க, பயங்கரமாக நடிச்சிருக்காரு. சரிங்களா? மொத்தத்தில் படம் நல்லா இருக்குது. சரிங்களா? குறை சொல்கிற மாதிரி மியூசிக் எல்லாமே நல்லா இருக்குது. என்ன செகண்ட் ஹாஃபில் தான் ஃபுல் ஸ்டோரி கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அந்த அளவுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் என்ன ஸ்டோரின்னு கடைசியில் கன்க்ளூஷன் முடிச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் தான் ஃபுல் ஸ்டோரி நம்மளுக்கு என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகே.
ஓ படம் தாத்தா பேர் தாத்தா பேர் என்னண்ணா? அமிதாப் பச்சன். ஐயோ அவர் வேற மாதிரி நடிக்கிறாருண்ணே. என்னண்ணே அவர் ஏதோ கையில் கம்புலாம் எடுத்துட்டு வர்றாரு, சுற்றுறாரு கரகரன்னு விட்டுட்டு. ஆனால் அந்த மாதிரி இருந்துண்ணே படம். ஓ சந்தோஷ் நாராயணா அவன் அந்த அந்த அட்டகத்தி பார்த்துக்கு அவர் தானே மியூசிக் போட்டுரு. அவர் இந்த படத்துக்கு போட்டுறது இந்த மாதிரி தரம் அந்த மாதிரி இருக்குண்ணே படம், வேறு மாதிரி இருக்குண்ணே.
வேற மாரி வேற மாரி
ஒன்றுமே பண்ண முடியாதுண்ணே. படத்தை வந்து பாருங்கள், வர வர ஜனங்களும் வந்து பார்க்க சொல்லுங்கள். ஆனால் அந்த மாதிரி இருக்குது படம். டிக்கெட்டுக்கு அதுக்கும் ஒர்த்தாக இருக்குண்ணே.
வேற வேற லெவல்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்ம காண்டா போயிருச்சு. என்னடா இது படம் தெரியாம வந்து உட்காண்டோம்னு இருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அறநூறு கோடின்றது பட்ஜெட் ஓகே, கிராஃபிக்ஸ் நல்லா இருக்கு. அறநூறு கோடின்ற அளவுக்கு ஒர்த்து தான், பட் கொஞ்சம் அதிகமானு தோணுது.
படம் ஒரு அளவுக்கு பரவாயில்லண்ணே. பப்ஜி ஈவெண்ட்டை தானே எடுத்து வச்சிருக்காங்க. ஆமாண்ணே. பேரோ பேரோ ஈவெண்ட்டு ஒன்றும் புரியலண்ணே. ஒரு ஆவரேஜ் தானே, ஆர்டினரி ஸ்டோரி தான். மகாபாரதத்தோட அப்டேட் வருஷனு அப்படி தான் இல்லைண்ணே.